வணக்கம் உறவுகளை, நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் யாவரும் நல நிகழ்ச்சியினூடாக. இன்றைக்கு நாங்கள் எதை பற்றி பார்க்க போறோம்னு சொன்னா திக்குவாயை பற்றி பார்க்க போறோம். அந்த திக்குவாய் ஏன் ஏற்படுது, எதற்காக ஏற்படுது, அதற்கான தீர்வு என்னன்னு சொல்லித்தான் நாங்க இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். திக்குவாய் அல்லது பேச்சு திறன் என்பது தாங்கள் எண்ணுவதை பேச்சின் மூலம் வெளிப்படுத்துவதில் ஏற்படும் தடுமாற்றமாகத்தான் அமைகிறதாம். இது ஒரு வகையான பேச்சு கோளாறாத்தான் அமைகிறதாம். இக்குறைபாடுடையோர் வந்து பேச்சில வந்து தன்னிச்சையாக மீண்டும் மீண்டும் ஒலிகள் உண்டாதல், சொற்கள் அல்லது சொற்தொடர்ல வந்து நீடித்தல் மற்றும் தன்னிச்சையான அமைதியான இடைநிறுத்தங்களை வெளிப்படுத்துவாங்களாம். இதனால அவங்களின் பேச்சின் ஓட்டம் வந்து தடைப்படுகிறதாம். இந்த பிரச்சனைகளை பெண்களை விட ஆண்களுக்கே அதிகமா ஏற்படுகிறதா காணப்படுது. ஆனால் பேசும்போது திக்குபவர்களுக்கும் பாடும்போது இப்பிரச்சனை வந்து பெரிதுமாக பாதிப்பே ஏற்படுகிறது இல்லை. காரணம் வந்து என்னன்னு சொல்ற நாங்க பார்த்தோம்னா, திக்குவாய் என்பது உடல் நலனோடு மனநலமும் சேர்ந்ததா இருக்கின்றதாம். மூளை சொல்வதை உடல் உறுப்புகள் சரியானபடி புரிந்தேற்காத போது இந்த பிரச்சனை ஏற்படலாமா. முக்கியமாக குடும்பத்தில் மரபாக அதிகம் காணப்படுவதால் மரபன் தன்மை காரணியாக இருக்கலாம் என்றும் சொல்லப்படுது. குழந்தை பேசி பழகும் காலகட்டத்துல வந்து குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழ்நிலை இல்லாமல் போவதாலும் பயம் பதற்றத்திற்கு அடிக்கடி ஆளாவதாலும் ஏற்படுகின்றது. இந்த திக்குவாயில வந்து மூன்று வகைகள் காணப்படுது. அதுல முதலாவது வந்து பிறந்ததிலிருந்தே இருக்கிற திக்குவாய், இரண்டாவது வந்து வாலிப பருவத்தில் ஏற்படுகின்ற திக்குவாய், மூன்றாவது வந்து மூளை பாதிப்பால் ஏற்படும் திக்குவாய். இப்படி திக்குவாயில மூன்று வகைகள் காணப்படுகிறது. இதற்கான தீர்வுகளை நாங்க இப்ப பார்க்க போறோம். அதாவது சித்த மருத்துவம் இதற்கான தீர்வு என்ன சொல்லுன்னு சொல்லி நாங்க பார்ப்போம். வசம்பு பொடியை அருகம்புல் சாற்றில் கலந்து தினமும் சாப்பிடுதல், வல்லாரை கீரையை அதிகம் சாப்பிடுதல், துளசி இலையை கலந்து நீரை இரவு முழுக்க மண்பானையில் வைத்திருந்து மறுநாள் நீரை மட்டும் குடிக்கிறது, இப்படியான விஷயங்கள் செய்யும் போது இந்த திக்குவாய்க்கான குறைபாடு நீங்கக்கூடிய ஒரு சாத்தியம் காணப்படுது. அதே போல அறிவியல் முறையில என்ன தீர்வு கொடுத்திருக்காங்கன்னு சொல்லி நாங்க இப்ப பார்ப்போம். திக்குவாயை குணப்படுத்தும் முறைகள் எதுவும் இல்லை என்றாலும் இதற்கான பல தீர்வுகள் நடைமுறையில் உள்ளன. ஒவ்வொரு நபருக்கும் அவரது தனித்தன்மையை பொறுத்து சிறந்த பலனளிக்கக்கூடிய முறையை தேர்வு செய்ய வேண்டும். சிகிச்சை தேவைப்படும் தனிநபர்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி அந்த சிகிச்சை முறையை அமைத்து கொள்ள வேண்டும். பேச்சு மொழி மருத்துவம் சிகிச்சை பெறும் நபரும் இணைந்து செயற்பட்டு தொடர்பாடலில் தன்னம்பிக்கை, உணர்ச்சிகளையும் மன அழுத்தத்தையும் கையாளும் திறன் போன்ற அவர்களது திக்கலுக்கு காரணமாயும் உள்ளது. இப்படிப்பட்ட காரணிகளை முன்வைத்து பயிற்சிகள் மேற்கொள்ளல் அவசியமாக காணப்படுகின்றது. மொழி பயிற்சி அளித்தல், சமூக திறன் பயிற்சி அளித்தல், திக்குவாய் உள்ளவர்களிடம் தாழ்வு மனப்பான்மையையும் பதற்றத்தையும் களைத்தல், பேசும்போது இயல்பாக அவர்களுடைய கண்களை நேருக்கு நேர் பார்த்து பேசுதல், இப்படியான விஷயங்கள் காணப்படுது. இப்படியான விஷயங்களை நாங்கள் செய்யும்போது நல்ல ஒரு தீர்வை காணக்கூடிய மாதிரி இருக்கின்றது. இன்றைய யாவரும் நலம் நிகழ்ச்சியில வந்து திக்குவாய் சம்பந்தமா நாங்க பார்த்திருந்தோம். அதே போல இன்னும் ஒரு யாவரும் நலம் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் விஜே நிலு.